அனைவருக்கும் வணக்கம். இப்பவெல்லாம் இளம் வயசுலயே நிறைய பேருக்கு பல அசாதாரண ஆபத்தான நோய்கள் ஏற்படுது. குறிப்பா குழந்தைகள், இளைஞர்கள்னு வயசு வித்தியாசம் இல்லாம ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. இதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருந்தாலும் அதுல ஒரு முக்கியமான காரணம் பல நாளும் பல முறை திரும்ப திரும்ப சூடு பண்ணி பயன்படுத்துற சமையல் எண்ணெய், கலப்பட எண்ணெய், குறிப்பா இதையெல்லாம் பயன்படுத்தி செய்யக்கூடிய ஆரோக்கியமற்ற உணவுகள். பல ஹோட்டல்கள், கடைகள்ல மட்டுமில்ல, சிலர் வீடுகள்லையும் வடை சுட்ட எண்ணெயை அடுத்த நாள் குழம்பு தாளிக்க, ரசம் தாளிக்கன்னு அப்பளம் சுடவும் கூட பயன்படுத்துவாங்க. முக்கியமா அதை கீழே ஊத்த மனசு இல்லாம அந்த எண்ணெயத்தான் ருசியா இருக்கும்னு பல நாள் பத்திரப்படுத்தி வச்சு தோசை சுட கூட பயன்படுத்துவாங்க. இதுல உங்க சமையலறை பட்ஜெட் வேணா குறையலாம், ஆனா உங்களை அறியாமலேயே மருத்துவ செலவு பண்ண தயாராகிறீங்க. இந்த வீடியோவில் ஒரு முறை பயன்படுத்திய சமையல் எண்ணெயை பல முறை திரும்ப திரும்ப பயன்படுத்துறதால என்னென்ன நோய்கள் ஏற்படும்னு தெளிவா சுருக்கமா சொல்றேன், கவனமா கேளுங்க. வீடியோ கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சிறப்பு தயாரிப்புகளான டாக்டர் மோகன்ஸ் ஹெல்த் ப்ராடக்ட்ஸை பத்தி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து KST மூட்டு வலி நிவாரண தைலம். இது எல்லா வகையான மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, தசை வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து வாகினி கூந்தல் தைலம். இது வந்து முடி உதிர்வது குறையும், முடி நல்லா கருமையா அடர்த்தியா வளரும், இள நரைக்கு நல்லா பலன் தரும். மூணாவது வந்து வாசி கோல்டு பாம், சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சு களிம்பு. நாலாவது வாசி சுவாச தைலம். இது வந்து சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு நசிய தைலம். ஐந்தாவது வந்து நித்ரா தைலம். இது வந்து தூக்கமின்மை, உடல் சூடு, கண் எரிச்சல், கழுத்து வலி, தோல் வறட்சியை குணமாக்கும், கண் பார்வை தெளிவாக்கும், சில தோல் நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து ஜீவானந்தா மூலிகை காபி. இது வந்து நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய காஃபி டீக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இதை குடிக்கிறதுனால உடல் பலவீனம், ஞாபக குறைவு, தூக்கமின்மை, அஜீரணம், பசியின்மை, பார்வை குறைவு, வாயு பிரச்சனை, பல வகையான உடல் வலிகளையும் இது குறைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க 9965516452 அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒரு முறை பயன்படுத்திய சமையல் எண்ணெயை திரும்ப திரும்ப சூடாக்குறப்ப நம்ம உடம்புக்கு கெடுதல் பண்ணக்கூடிய பல ஆபத்தான சேர்மங்கள் அந்த எண்ணெயில உருவாகும். இந்த சேர்மங்கள் தான் நிறைய உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. இப்படி கெடுதல் பண்ணக்கூடிய சேர்மங்கள்ல முக்கியமானது பாலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோகார்பன்கள். இது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணி. பெரியவங்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு இந்த பாலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோகார்பன்கள் கெடுதல் தான். இதோட இன்னொரு கெட்ட குணம் சுவாச பாதை பிரச்சனையையும் உண்டாக்கும். பல முறை பயன்படுத்துற எண்ணெயில இந்த பாலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோகார்பன்கள் மட்டும் இல்லாம இன்னும் பல நச்சு பொருட்களான அக்ரிலமைட்ஸ், டிரான்ஸ்ஃபேட்ஸ், ஃப்ரீ ரேடிகல்ஸ் இருக்கும். இதனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தமனிகள் அப்படிங்கிற இரத்த குழாய்கள்ல வீக்கம் ஏற்படும்.
இதனால இரத்த ஓட்ட பாதிப்பு ஏற்படும், இரத்த குழாய் அடைப்புகளுக்கும் வழிவகுக்கும். இது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயம், நுரையீரல் புற்று, மலக்குடல் புற்று, மார்பக புற்று, புராஸ்டேட் புற்றுன்னு பல வகையான புற்றுநோய் அபாயத்தையும் அதிகமாக்கும். ஒரே சமையல் எண்ணெயை திரும்ப திரும்ப பல முறை சூடாக்கி உணவு தயாரிக்கிறப்ப அந்த எண்ணெய் உணவை மட்டும் தயாரிக்கிறது இல்ல, கூடவே பல வகையான டாக்சின்களான நச்சு பொருட்களையும் உற்பத்தி செய்யுது. இப்படி நச்சான எண்ணெயில செஞ்ச உணவை சாப்பிட்றவங்களோட வளர்ச்சிதை மாற்றம் அப்படிங்கிற மெட்டபாலிசம் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாம அந்த உணவை சாப்பிட்றவங்களோட நாளமில்லா சுரபிகளோட செயல்பாட்டையும் பாதிக்கும். இதனால பல ஹார்மோன் பிரச்சனைகளும் ஏற்படும். முக்கியமா இப்படி நஞ்சா மாறின உணவை சாப்பிட்டா குடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு ஜீரண சக்தியும் குறையும். சரி, அப்பா அங்க பேசுறேன். வயிற்றுப்பிசம், அஜீரணம், குமட்டல், வயிற்றோட்டமும் ஏற்படும். இரைப்பை குடல் அழற்சியையும் உருவாக்கும். திரும்ப திரும்ப சூடாக்குற எண்ணெயில டிரான்ஸ் கொழுப்புகள், அதாவது டிரான்ஸ் ஃபேட்ஸ் இருக்குன்னு முதல்லயே சொன்னேன். இது LDL அப்படிங்கிற கெட்ட கொழுப்பை அதிகமாக்கி இதயத்தை பாதிக்கும், மாரடைப்புக்கும் வழிவகுக்கும். கவனம். சமையல் எண்ணெயை மீண்டும் மீண்டும் சூடாக்குறதால நீரிழிவு, அல்சைமர் மற்றும் சிறுநீரக பாதிப்போட தொடர்புடைய பல ஆபத்தான மூலக்கூறுகளும் அந்த எண்ணெயில உருவாகுது. ரொம்ப முக்கியமான விஷயம், நியூரோ டீஜெனரேஷன் அப்படிங்கிற நரம்பு சிதைவு நோய் ஏற்படும்னு ஆய்வுகள்ல சொல்றாங்க, பாத்துக்குங்க. அதனால உங்க சமையல் எண்ணெய் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. குறிப்பா உணவு தயாரிக்க நல்ல தரமான புது எண்ணெயை பயன்படுத்துங்க. மருத்துவ செலவை குறைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதுசா என்னோட சேனல் பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து என்னோட வீடியோவெல்லாம் பாருங்க. என்னை ஊக்கப்படுத்த மறக்காம உங்க நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா ஆரோக்கியமா ஆனந்தமா இருங்க. நன்றி, வணக்கம்.